அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் தேவாங்கர் சேனலில் ரொம்ப முக்கியமான மூணு விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு எப்படியெல்லாம் ஃபோட்டோ நம்ம அனுப்பலாம், அனுப்பக்கூடாது. ரெண்டாவது எப்படி விவரங்களை கரெக்டான முறையில் நமக்கு அனுப்பணும். மூணாவது நம்ம பெண்கள் எதிர்பார்க்குற மூணு தகுதிகள்
அது என்ன மூணு தகுதி?
போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டீங்க. லைக் இப்படி சிம்பிள் இப்படி இருக்கும், அந்த லைக் பட்டன் அமுத்திவங்க. அப்போ தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஆதரவாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நம்ம அடுத்தது வீடியோக்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. இந்த விவரங்கள்லாம் தெரிஞ்சால் கொஞ்சம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அவங்களுக்கு சீக்கிரம் மேரேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய உதவி ஒன்றே ஒன்று, இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க இந்த வீடியோவை பார்த்து உபயோகமாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் எல்லாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எப்படிலாம் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னா ஒரு மூணே மூணு விஷயம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு செல்ஃபி எடுக்கக்கூடாது. செல்ஃபி ஃபோட்டோ அவாய்ட் பண்ணிடுங்க. செல்ஃபி ஃபோட்டோவை அனுப்பாதீங்க. ரெண்டாவது கூலிங் கிளாஸ் ஃபோட்டோ மாதிரியான ஃபோட்டோஸ் வந்துட்டு அனுப்பாதீங்க. மூணாவது ரொம்ப க்ளோஸ்அப்பான ஃபோட்டோ எடுக்காதீங்க. இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே மேக்ஸிமம் ஓரளவுக்கு இதாயிரும். அதாவது இந்த மற்ற இதுக்கு நீங்கள் எப்படியும் அனுப்பலாம். இந்த மாதிரியான ஒரு அலைன்ஸ் பார்க்கறதுக்கு அனுப்பும்போது இந்த மாதிரியான ஃபோட்டோஸ் வந்துட்டு நல்லா இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு பரவலான கருத்து. எப்படிலாம் அனுப்பணும், எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறோம். கேஷுவல் அண்ட் ஃபார்மல்ஸ் அந்த மாதிரியான ட்ரெஸ் கோடில் எடுக்கலாம். கேர்ள்ஸாக இருந்தீங்கன்னா சாரி சாரி ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சாரியில் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி இதுக்கும் தனியாக கேஷுவல் தனியாக ஃபார்மல்ஸ்ன்னு இல்லை. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் நீங்கள் அதை எடுக்கலாம். அந்த இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுக்கலாம். மேக்ஸிமம் டக்கின் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஜென்யூனாக இருக்கும் பாய்ஸ் எல்லோரும். கேர்ள்ஸ் வந்து சாரியை சொல்ல வேண்டியதில்லை, அவங்க நல்லாவே எல்லாம் பண்ணிடுவாங்க. இப்போ பாய்ஸுக்கு தான் அந்த மாதிரி விஷயங்கள் தேவைப்படுது. அடுத்ததாக வந்து ஃபுல் சைஸ் ஃபோட்டோவாக எடுக்கணும், ஃபுல்லாக இருக்கணும். அதாவது தலையிலிருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக ஃபுல் சைஸ் ஃபோட்டோவாக எடுத்து அனுப்புங்க. அப்போ தான் பொண்ணு பார்க்கும்போது மாப்பிள்ளையோட ஃபுல் சைஸாக தெரியும் போது அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்க வரலாம் அப்படிங்கிறத இந்த மாதிரி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது கொஞ்சம் ஃபேக்டாக இருக்கிறவங்க அப்படிங்கிறத இது பார்க்கான இருக்கிறத ஃபுல் சைஸாக ஃபோட்டோ எடுத்து கான்ஃபிடண்ட்டாக அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு மேரேஜ் செட் ஆகும். ஃபோட்டோ கிளாரிட்டியாக இருக்கும். நம்ம பார்க்கும்போது கிளாரிட்டியாக இருக்கும். ஃபேஸ்புக்கும் எல்லாம் ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியணும். அந்த மாதிரி கிளாரிட்டியான மொபைலில் எடுங்க, கேமரா எடுங்க. உங்களோட இல்லைன்னா கூட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரோட கேட்டுக்கணும், அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது உங்களுடைய ஃபோட்டோவை பார்க்கும்போது அவங்களுக்கு மற்றவங்களுக்கு பிடிக்க வரலாம். ரெண்டாவது ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஃபோட்டோவை கொடுங்க. ஏன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப கான்ஃபிடண்ட்டான ஒரு ஃபோட்டோ வரணும். கருப்பாக இருக்கும், சிவப்பாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபோட்டோ நல்லா வரும்.
அது மூலியமாக பிடிக்கலாம். ரெண்டாவது விஷயத்துக்கு வருவோம். எப்படி ஜாதகங்கள் அந்த விவரங்களை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க அனுப்புறது அப்படின்னு. ஜாதகம் எல்லாருக்கும் இருக்குது, பண்ணிக்கலாம். விவரங்கள் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பெயர், வயது, படிப்பு, சம்பளம், இது ஒரு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் ஃபேமிலியோட டீட்டெயில்ஸ், அப்பா குலம், அம்மா குலம், உடன்பிறப்புகள், இது உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் முடிஞ்ச உடனே ராசி, நட்சத்திரம், ஒரு தோசை இருந்தால் தோசம், அப்புறம் உங்களோட அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர், கீழே எதிர்பார்ப்பு, உங்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா எழுதிக்கலாம். அப்போ உங்களுடைய சொத்து மதிப்பு எதாக இருந்தாலும் அதை எழுதிக்கலாம். வீடு, சொந்த வீடு இருக்குது, கார் அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி போட்டுக்கலாம். அது கீழே உங்களுக்கு தேவையான குலங்கள், அப்புறம் தவிர்க்க வேண்டிய குலம், அப்புறம் இந்த மாதிரி பர்டிகுலர் நட்சத்திரம் தான் வேணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இது மாதிரி அனுப்பும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன்னா ஒருத்தர் அனுப்பும்போது அவங்களுக்கு சொந்தக்காரங்க கூட அந்த குளத்துல இருக்கலாம். அந்த மாதிரி குளத்துல இருக்கும்போது அவங்க கூட அவங்க ஜாயின் பண்ணி விடுவாங்க, இந்த மாதிரி பொண்ணு இருக்குன்னு சொல்லி மேட்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விவரங்கள் கரெக்டாக அனுப்பும்போது உங்களுக்கு எப்படியாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஜா ஒரு அலைன்ஸு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு தகுதி.
அது என்ன மூணு தகுதி?
ஃபர்ஸ்ட் தகுதி என்ன அப்படின்னா, பையன் எல்லாம் அழகாக இருக்கணும், ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங், அதாவது ஒரு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தை போயிட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கணும், ஜாதகம் பொருத்தமாக இருக்கணும்,
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
நல்லா படித்து நல்லா சம்பளத்தில் இருக்கணும்,
நெக்ஸ்ட்
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அதான் நெக்ஸ்ட்ன்றப்பா.
சொந்த வீடு, காரு, பைக் அந்த வசதிகள் இருக்கணும்.
எதிர்பார்க்காத. நாலாவது
நான் தான் மூணு தான் இருக்குன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன நாலாவது?
இந்த மூணே தகுதி தான் எதிர்பார்க்குறாங்க பெண் வீட்டாளர்கள்.
முதலாளி, முதல்ல அவளுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரூட்ல போங்க. அப்போதானே மேட்டர் கரெக்டாகும்.
கரெக்ட். அவளுக்கு என்னப்பா பிடிக்கும்?
போயா எல்லாத்தையும்.
கிடைக்கும். இந்த விஷயத்தில் ஃபாலோ பண்ணி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி லைஃப்பை செட்டில் ஆகுங்க. நன்றி, வணக்கம்.